வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீ. இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்ரீ காமாக்கியோட கொடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுதான் காமாக்கியோட கொடி. நம்மளுடைய எல்லா விஷயத்தையும் வெற்றியை எடுத்து தரக்கூடிய காமாக்கியா வெற்றி கொடி. இந்த மாதிரி கொடி வேறு எங்கேயுமே நம்ம பார்த்துருக்க மாட்டோம். நம்ம கோவிலில், அதாவது சென்னையில் வண்டலூர்ஸுக்கு பின்னாடி பனங்காட்டுப்பாக்கம் அப்படின்ற ஒரு ஊரில் ஸ்ரீ காமாக்கியோட ஆலயம் அமைஞ்சிருக்கு. அந்த கோவிலில் நம்மளுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் இந்த வெற்றி கொடியில் எழுதி வைக்கிற பழக்கங்கள் உண்டு. நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க. நம்மளுடைய ஃபோட்டோ, விசிட்டிங் கார்டு, நம்மளுடைய கோரிக்கைகள்லாம் எழுதி வச்சுருக்காங்க. நம்மளுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும், யார் எதை வேண்டினாலும் அது நடக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கொடியில் எழுதி வைக்கிற பழக்கங்கள் உண்டு. இதுதான் ஸ்ரீ காமாக்கிய தேவி யோனிப்பிடம். இவங்களுக்கு வந்து வழிபாடு செய்கிற பழக்கங்கள்லாம் உண்டு. இந்த கொடிகள்லாம் எழுதி வைக்கிற பழக்கங்கள் இங்கே இருக்குது. உங்களுடைய வேண்டுதல் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்களும் ஸ்ரீ காமாக்கியோட ஆலயத்துக்கு வந்து ஸ்ரீ காமாக்கிய தேவியை வழிபாடு செய்து நீங்களும் வெற்றி கொடி எழுதி வைக்கலாம். உங்களுடைய காரியங்கள்லாம் நடக்கும். நன்றி. நான் உங்கள் ஸ்ரீ.